வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் புதிய பிரதமர் ஜோர்தன் பார்தெல்லாவை பின்தள்ளி கேப்ரியல் அத்தால் முன்னிலை. தீவிர வலதுசாரிகளை சமாளிக்க ஐரோப்பிய ஒத்துழைப்பை கோரும் பிரித்தானிய பிரதமர். டெலிகிராம் நிறுவன தலைவர் போலீஸ் காவலில் இருந்து விடுதலை, நாட்டை விட்டு வெளியேற தடை. ஸ்பெயினில் களை கட்டிய தக்காளி திருவிழா. டென்மார்க் எதிர்நோக்கும் மிகப்பெரிய பிரச்சினை, பிரதமர் வெளியிட்ட தகவல். வெள்ளத்தில் இறந்த நூறாயிரக்கணக்கான மீன்கள், கிரேக்க அதிகாரிகள் எடுத்துள்ள நடவடிக்கை. சிறிய பெண்ணுக்கு சுவிஸ் குடியிருப்பு அனுமதி தவறாக மறுப்பு. உக்ரைனின் கட்டுப்பாட்டில் உள்ள ரஷ்ய பகுதிகள், அமெரிக்கா வெளியிட்ட தகவல். இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் புதிய பிரதமர் ஜோர்தன் பார்தெல்லாவை பின்தள்ளி கேப்ரியல் அத்தால் முன்னிலை. யாரை புதிய பிரதமராக அறிவிக்க விரும்புகிறீர்கள் என மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் கேப்ரியல் அத்தால் தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறார். நாற்பத்தோரு சதவீதமானவர்கள் கேப்ரியல் அத்தாலுக்கு தங்களது ஆதரவை தெரிவித்துள்ளனர். அவரை தொடர்ந்து இளைஞர்களிடம் பெரும் செல்வாக்கு கொண்டவர் என தெரிவிக்கப்படும் ஜோர்தன் பார்தெல்லா முப்பத்தெட்டு சதவீத ஆதரவை பெற்றுள்ளார். இடதுசாரி கூட்டணியினால் அறிவிக்கப்பட்டுள்ள லூசி காஸ்டெட் இருபத்தாறு சதவீத ஆதரவை பெற்றுள்ளார். நேற்று எல்பே நிறுவனம் வெளியிட்ட கருத்து கணிப்பு முடிவுகளில் இது தெரிய வந்துள்ளது. தீவிர வலதுசாரிகளை சமாளிக்க ஐரோப்பிய ஒத்துழைப்பை கோரும் பிரித்தானிய பிரதமர். பிரித்தானிய பிரதமர் மந்திரி கெய்ர் ஸ்டார்மர் ஐக்கிய ராஜ்யத்தில் தீவிர வலதுசாரி குழுக்களிடமிருந்து அதிகரித்து வரும் அச்சுறுத்தல் குறித்து கவலை தெரிவித்தார். மற்றும் பகிரப்பட்ட சவாலை சமாளிக்க ஐரோப்பா முழுவதும் உள்ள முற்போக்கான அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டுமென அழைப்பு விடுத்துள்ளார். இந்த மாத தொடக்கத்தில் பிரித்தானியா புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான கலவரங்களால் பாதிக்கப்பட்டது. வன்முறை, தீ வைப்பு மற்றும் கொள்ளை மற்றும் முஸ்லிம்கள் புலம்பெயர்ந்தோரை குறிவைத்து இனவரி தாக்குதல்களில் ஈடுபட்ட கலவரம் தொடர்பாக ஆயிரத்து நூற்று அறுபதுக்கும் மேற்பட்டவர்களை பிரிட்டிஷ் போலீசார் கைது செய்தனர். டெலிகிராம் நிறுவன தலைவர் போலீஸ் காவலில் இருந்து விடுதலை, நாட்டை விட்டு வெளியேற தடை. டெலிகிராம் மூலம் நடைபெறும் சட்டவிரோத குற்ற செயல்களுக்கு டெலிகிராம் நிறுவனம் துணை போகிறது என்றும், குற்றவியல் நடவடிக்கையை கண்காணிக்க தவறியது என்றும், பயனாளர்களின் தரவுகளை அரசிடமிருந்து மறைத்து பாதுகாத்தது போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் டெலிகிராம் நிறுவனரும் தலைமை செயல் அதிகாரியுமான பாவெல் துரோவை பிரான்ஸ் போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் அவர் போலீஸ் காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவர் பிரான்ஸ் நாட்டை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் அவர் மீதான வழக்கின் விசாரணை இனி தொடங்கும் என்று தகவல்கள் கூறுகின்றன. பவல் துரோவ் நிபந்தனை ஜாமீனில் தற்போது விடுவிக்கப்பட்டார். இதற்கான ஜாமீன் தொகையாக நீதிமன்றத்தில் சுமார் ஐந்து மில்லியன் யூரோக்கள் செலுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் வாரம் இரண்டு முறை காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ஸ்பெயினில் களை கட்டிய தக்காளி திருவிழா. ஸ்பெயின் நாட்டில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் இறுதி வாரத்தில் தக்காளி திருவிழா நடத்தப்படும் வழக்கம் பல தசாப்தங்களாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன்படி இந்த ஆண்டு ஸ்பெயினின் கிழக்கே வாலன்சியா நகருக்கு மேற்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் புனோல் நகரில் இந்த பாரம்பரிய திருவிழா நேற்று நடந்தது. இதில் வெள்ளை நிற உடையில் ஆண்கள், பெண்கள் என இருபத்தி இரண்டாயிரம் பேர் வரை கலந்து கொண்டனர். இந்த திருவிழாவுக்காக நன்றாக விளைந்த சிவப்பு நிறத்தினாலான நூற்று ஐம்பது டன் கணக்கிலான தக்காளிகள் ஏழு லாரிகளில் கொண்டு வந்து தயாராக வைக்கப்பட்டிருந்தன. லா டொமேட்டினா என்ற பெயரில் நடத்தப்படும் இந்த பாரம்பரிய திருவிழாவில் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி கென்யா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலாவாசிகள் பங்கேற்றனர். டென்மார்க் எதிர்நோக்கும் மிகப்பெரிய பிரச்சினை, பிரதமர் வெளியிட்ட தகவல். இரண்டாயிரத்து முப்பதில் டென்மார்க்கில் எட்டாயிரத்திற்கும் குறைவான குழந்தைகள் பிறக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்நாட்டின் பிரதமர் மேட் ஃபிரெடரிக்சன் இன்றைய செய்தியாளர் மகாநாட்டில் கூறினார். பிரதமர் அதை மிகவும் மகிழ்ச்சியற்ற வளர்ச்சி என்று அழைக்கிறார். நாங்கள் இதை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள விரும்புகிறோம். இதற்கு எளிதான வழி இருப்பதாக நாங்கள் நம்பவில்லை. சிலருக்கு வாழ்வியல் இயற்கை தடைப்படுத்துகிறது. மற்றவர்களுக்கு இது ஒரு மன அழுத்தமான அன்றாட வாழ்க்கை மற்றும் ஒருவேளை நிதி சார்ந்த பிரச்சனையாகவும் உள்ளது. இந்த நிலையில் இதை சமாளிக்க அவர் மற்ற கட்சிகளிடமிருந்து யோசனைகளை கேட்கிறார். வெள்ளத்தில் இறந்த நூறாயிரக்கணக்கான மீன்கள், கிரேக்க அதிகாரிகள் எடுத்துள்ள நடவடிக்கை. இந்த வாரம் மத்திய நகரமான வோலோஸில் உள்ள சுற்றுலா துறைமுகத்தில் கொட்டப்பட்ட நூறாயிரக்கணக்கான இறந்த மீன்களை கிரேக்க அதிகாரிகள் சேகரிக்க தொடங்கினர். இது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது என்று நகரசபை உறுப்பினர் ஸ்டெலியோஸ் லிம்னியோஸ் கூறினார். இது கடற்கரையில் மட்டுமல்ல, பகாசெடிக் வளைகுடாவின் மையத்திலும் உள்ளது என்று அவர் கூறினார். புதன்கிழமை இழுவை படகுகள் மீன்களை சேகரிக்க வலைகளை இழுத்து சென்றன. பின்னர் அவை லாரிகளின் பின்புறத்தில் கொட்டப்பட்டன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பது டன்களுக்கு மேல் சேகரிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சிறிய பெண்ணுக்கு சுவிஸ் குடியிருப்பு அனுமதி தவறாக மறுப்பு. பத்து ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் ஒரு சிறிய பெண்ணுக்கு ஃப்ரிபோர்க் அதிகாரிகள் குடியிருப்பு அனுமதி வழங்க வேண்டும் என பெடரல் நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தனது பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களுடன் சுவிட்சர்லாந்துக்கு வந்த பதினைந்து வயது சிறுமியின் மேல்முறையீட்டை நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. குடும்பத்தின் புகலிட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. ஆனால் அவர்களுக்கு தற்காலிக அனுமதி வழங்கப்பட்டது. புதன்கிழமை வெளியிடப்பட்ட தீர்ப்பில் சிறுமியின் மேல்முறையீட்டை பெடரல் நீதிமன்றம் உறுதி செய்தது. கண்டோனல் அலுவலகம் அவளுக்கு குடியிருப்பு அனுமதி வழங்க வேண்டும் என்றது.
உக்ரைனின் கட்டுப்பாட்டில் உள்ள ரஷ்ய பகுதிகள் அமெரிக்கா வெளியிட்ட தகவல். உக்ரைனின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியை மீட்பதில் ரஷ்யா கடினமான போராட்டத்தை எதிர்கொள்கிறது என்று அமெரிக்காவின் உயர்மட்ட உளவாளி தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உக்ரைனிய துருப்புகளால் கைப்பற்றப்பட்ட குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள நிலப்பரப்பை மீட்பதற்கு ஒரு எதிர்த்தாக்குதலை நடத்துவார். ஆனால் ரஷ்ய படைகள் கடினமான சண்டையை சந்திக்கும் என்று துணை சிஐஏ இயக்குநர் டேவிட் கோகன் தெரிவித்தார். ரஷ்ய மாகாணத்தில் சுமார் முன்னூறு சதுர மைல் பரப்பளவை உக்ரைன் கைப்பற்றியுள்ளது. இது மேலும் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று கோகன் ஒரு தேசிய பாதுகாப்பு தொழில் மாநாட்டில் பேசினார். உக்ரைன் படைகள் ரஷ்யாவின் மேற்கு எல்லை வழியாக ஆகஸ்ட் ஆறாம் தேதி குர்ஸ்க் பிராந்தியத்தில் தாக்குதல் நடத்தின.